கற்பனை செய்து பாருங்கள், ஒரு நகரத்தின் தெருக்களில் நூற்றுக்கணக்கான மக்கள் தங்களை மறந்து கட்டுப்படுத்த முடியாமல் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது கொண்டாட்டமோ திருவிழாவோ அல்ல. இது ஒரு மரண நடனம். ஆண்டு ஆயிரத்து ஐநூற்று பதினெட்டு. ஸ்ட்ராஸ்பர்க் எனும் அழகிய நகரை இதுவரை வரலாறு கண்டிராத ஒரு விசித்திர நோய் தாக்கியது. மக்கள் அதை நடனக் கொள்ளை நோய் என்று அழைத்தார்கள். இந்த மர்மமான நோயால் பீடிக்கப்பட்டவர்கள் வாரக்கணக்கில், மாதக்கணக்கில், ஏன் தங்களின் உயிர் பிரியும் வரை ஓயாமல் ஆடினார்கள். அங்கே இசையில்லை, ஆனந்தமில்லை, இருந்ததெல்லாம் தீராத வலி மட்டுமே. ஆனாலும் அவர்களால் அந்த நடனத்தை நிறுத்த முடியவில்லை. ஃப்ரா ட்ராஃபியா என்ற ஒரு சாமானிய பெண்ணிடம் தனியொருவராகத் தொடங்கிய இந்த ஆவேச நடனம் எப்படி ஒரு நகரத்தையே தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தது? எந்த மருத்துவராலும் காரணத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. இது கடவுளின் கோபமா? அல்லது கொடிய விஷம் கலந்த உணவின் விளைவா? அல்லது மன அழுத்தத்தின் உச்சத்தில் ஒரு சமூகமே சந்தித்த மாபெரும் உளவியல் சிதைவா? வாருங்கள், ஐநூறு ஆண்டுகளுக்குப் பின்னோக்கி ஒரு பயணத்தைத் தொடங்குவோம். ஐரோப்பாவின் இருண்ட சரித்திரத்தில் எழுதப்பட்ட, மருத்துவ உலகையே இன்றுவரை குழப்பத்தில் ஆழ்த்தியிருக்கும் அந்த நடன கொள்ளை நோயின் தீர்க்கப்படாத மர்ம முடிச்சுகளை ஒவ்வொன்றாக அவிழ்ப்போம். வாங்க, அது என்னன்னு பாப்போம். நான் லிசா ஆரி. நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Kala Chakaram வழங்கும் மர்மங்கள் முடிவதில்லை. காலத்தின் ஆழமான சரித்திரப் பக்கங்களை புரட்டும்போது சில சம்பவங்கள் நம்முடைய தர்க்க அறிவின் எல்லைகளைத் தாண்டி விசித்திரமான புதிர்களாக நிலைத்து நிற்கின்றன. அவற்றுள் கற்பனை கெட்டாத ஒரு நிகழ்வாக ஆயிரத்து ஐநூற்று பதினெட்டாம் ஆண்டின் ஒரு அனல் பறக்கும் கோடை காலத்தில் இன்றைய பிரான்சின் அங்கமாக விளங்கும் அன்றைய புனித ரோமானியப் பேரரசின் ஸ்ட்ராஸ்பர்க் நகரின் வீதிகளில் ஒரு வினோதமான கொள்ளை நோய் அரங்கேறியது. வரலாற்றில் அது நடனக் கொள்ளை நோய் என்று அச்சுறுத்தலுடன் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எந்தவிதமான முன்னெச்சரிக்கையோ அறிகுறியோ இன்றி அந்நகர மக்கள் நூற்றுக்கணக்கானோர் திடீரெனத் தங்கள் சுயக்கட்டுப்பாட்டை முற்றிலுமாக இழந்தனர். அவர்களின் கால்கள் தன்னிச்சையாக ஆடத் தொடங்கின. அது ஒரு கொண்டாட்டத்தின் நடனமல்ல, மாறாக ஒருவிதமான வெறியாட்டமாக இருந்தது.
நோ வாரங்கள் மாதங்களாக நீண்டபோதும் அவர்களால் அந்த ஆட்டத்தை நிறுத்த முடியவில்லை. இரவும் பகலும் உணவும் உறக்கமுமின்றி தங்கள் உடல்கள் மீது எந்த அதிகாரமும் இல்லாமல் அவர்கள் தொடர்ந்து சுழன்றும் குதித்தும் ஆடினர். கண்கள் சொருக, கால்கள் பின்னிட, தீராத களைப்பினால் பலர் தெருக்களிலேயே சுருண்டு விழுந்தனர். டியோ சிலர் இதயத்துடிப்பு நின்று போக, வேறு சிலரோ மூளை நரம்புகள் சிதைந்து பக்கவாதத்தில் வீழ்ந்து அந்த நகரத்தின் வீதிகளிலேயே தங்கள் உயிரை நீத்தனர். இந்த நிகழ்வு மருத்துவ மற்றும் சமூக வரலாற்றின் பக்கங்களில் இன்றுவரை தீர்க்கப்படாத ஒரு மாபெரும் மர்மமாகவே உறைந்து போயுள்ளது. கிட்டத்தட்ட ஒரு வாரம், அதாவது ஆறு நீண்ட பகல்களும் இரவுகளும் ஃப்ரா ட்ராஃபியா சிறிதளவு ஓய்வு கூட இன்றித் தனது இடைவிடாத நடனத்தைத் தொடர்ந்தார். அவரது காலணிகள் கிழிந்து பாதங்கள் இரத்தம் சொட்டச் சொட்ட புண்ணாகியிருந்த போதிலும் அந்த ஆவேச ஆட்டம் மட்டும் நிற்கவே இல்லை. அவரது உடல் ஒரு சிறைக்கூடம் போலாகி அவரே அதன் கைதியாக மாறினார். அந்த ஒரு வாரத்திற்குள் அந்த வினோத நோய் காட்டுத்தீயெனப் பரவத் தொடங்கியது. ஃப்ரா டிராஃபியாவைப் போலவே மேலும் சுமார் முப்பத்து நான்கு பேர் ஸ்ட்ராஸ்பர்க்கின் வீதிகளில் சுய நினைவற்ற நிலையில் ஆடத் தொடங்கினர். ஒவ்வொருவராக இந்த வெறியாட்டத்தில் இணைய ஆகஸ்ட் மாதத்தின் நடுப்பகுதி வந்தபோது இந்த நடனக் கொள்ளை நோயால் பீடிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மெல்ல மெல்ல உயர்ந்து சுமார் நானூரைத் தொட்டது. நகரம் முழுவதும் அதுவரை கண்டிராத ஒருவிதமான அச்சமும் தீர்க்கவே முடியாத குழப்பமும் சூழ்ந்து மக்களின் இயல்பு வாழ்க்கையை முற்றிலுமாகச் சிதைத்தது. நகரம் முழுவதும் பரவிக் கொண்டிருந்த இந்த விசித்திரமான நடன வெறியாட்டத்தைக் கண்டு ஸ்ட்ராஸ்பர்க்கின் நகர அதிகாரிகளும் செல்வந்தர்களும் பெயர் பெற்ற மருத்துவர்களும் செய்வதறியாது திகைத்து நின்றனர். தங்கள் கண்முன்னே நூற்றுக்கணக்கான மக்கள் சுயநினைவின்றி ஆடிக்கொண்டிருப்பதை எந்தவித தர்க்க அறிவைக் கொண்டும் அவர்களால் விளக்க முடியவில்லை. பல கட்ட ஆலோசனைகளுக்குப் பிறகு அக்காலகட்டத்தின் மருத்துவ நம்பிக்கைகளின் அடிப்படையில் ஒரு முடிவுக்கு வந்தனர். இது சூடான இரத்தம், ஹாட் பிளட் எனப்படும் ஒருவகை நோயின் தீவிர வெளிப்பாடு என்று அவர்கள் தவறாக கணித்தனர். உடலின் இயல்பான வெப்பநிலை அபரிமிதமாக அதிகரித்து இரத்தம் கொதிநிலையை அடைவதால்தான் மூளையில் இதுபோன்ற பாதிப்புகள் ஏற்பட்டு உடல் கட்டுப்பாட்டை இழந்து ஆடுவதாக ஒரு கோட்பாட்டை உருவாக்கினர். ஆகவே இந்த கொதிக்கும் இரத்தத்தை உடலிலிருந்து வெளியேற்றுவதே இதற்கான ஒரே தீர்வு என அவர்கள் நம்பினர். அதன்படி பாதிக்கப்பட்டவர்களைத் தொடர்ந்து இடைவிடாமல் நடனமாட வைத்தால் அந்த நோய் வியர்வையாகவும் தீராத களைப்பின் மூலமாகவும் உடலை விட்டு முழுமையாக வெளியேறிவிடும் என்று ஒருமித்த, ஆனால் விபரீதமான கருத்துக்கு வந்தனர்.
தங்களின் அந்த விபரீதமான மற்றும் அறியாமையால் விளைந்த கோட்பாட்டின் மீது முழு நம்பிக்கை வைத்து நகர சபையானது சில அதிரடியான ஆனால் அபாயகரமான நடவடிக்கைகளை உடனடியாக அமல்படுத்தியது. நோயை குணப்படுத்துகிறோம் என்ற பெயரில் அவர்கள் அந்த நோயின் தீவிரத்தை மேலும் அதிகரிக்கும் ஒரு முயற்சியில் இறங்கினர். அதன் முதல் படியாக பாதிக்கப்பட்டவர்கள் எந்தவிதமான தடையுமின்றி இரவும் பகலும் தொடர்ந்து நடனமாடுவதை உறுதி செய்வதற்காக நகரின் மையப்பகுதியில் இருந்த கைவினைஞர்களுக்குச் சொந்தமான இரண்டு பிரம்மாண்டமான கூடங்களையும் ஒரு பரந்த திறந்தவெளி தானியச் சந்தையையும் அவர்களுக்காகவே ஒதுக்கீடு செய்தனர். வர்த்தகத்திற்காகவும் சமூக கூடல்களுக்காகவும் பயன்பட்ட அந்த இடங்கள் இப்போது துயரத்தின் அரங்குகளாக மாற்றப்பட்டன. அந்த விபரீதமான சிகிச்சை முறையின் அடுத்த கட்டமாக ஒரு பெரும் பிழை இழைக்கப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்களின் நடனத்தை தூண்டி அதன் வேகத்தை அதிகரித்து நோயை விரைவாக வெளியேற்றலாம் என்ற நம்பிக்கையில் தொழில்முறை இசைக்கலைஞர்கள் நகர சபையால் வரவழைக்கப்பட்டனர். அவர்களின் பணி கொண்டாட்டத்திற்கான இசையை வழங்குவதல்ல, மாறாக களைத்து சோர்ந்து வலியால் துடித்துக் கொண்டிருந்தவர்களின் நடன வெறியை மேலும் தீவிரப்படுத்துவதாகும். அதன்படி சுரைக்காய் குடுவைகளை இசைப்போர், உரத்த சத்தமெழுப்பும் பறைகளை அடிப்போர் மற்றும் புல்லாங்குழல் கலைஞர்கள் ஆகியோர் பாதிக்கப்பட்டவர்களைச் சுற்றி ஒரு வளையம் அமைத்துக் கொண்டு உற்சாகமாகத் தங்கள் இசையை முழங்கத் தொடங்கினர். அந்த இசையின் தாளம் துயரத்தில் உழன்று கொண்டிருந்த அந்த உடல்களை மேலும் மேலும் சோர்வின் விளிம்பிற்குத் தள்ளியது. நோய்வாய்ப்பட்டவர்களின் இந்த துயர்மிகு நடனத்தை அனைவரும் காண வேண்டும் என்பதற்காகவும் இந்த விசித்திரமான சிகிச்சை முறையை ஒருங்கமைப்பதற்காகவும் ஒரு பரந்த மர மேடையே அவர்களுக்காக விசேஷமாக அமைக்கப்பட்டது. ஆனால் நன்மையை எதிர்பார்த்து எடுக்கப்பட்ட இந்த ஒவ்வொரு நடவடிக்கையும் நிலைமையை கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு பன்மடங்கு மோசமாக்கியது. பொதுவெளியில் பகிரங்கமாக அமைக்கப்பட்ட இந்த நடன சிகிச்சை மையம் அந்த வழியாகச் சென்ற நூற்றுக்கணக்கானோரை பார்வையாளர்களாக ஈர்த்தது. அந்த பெரும் துயரத்தை ஒரு வினோதமான காட்சியாக காணக்கூடியிருந்த மக்களில் சிலரும் அந்த மாய வலையில் சிக்கினர். தங்கள் உடல்களின் மீதான கட்டுப்பாட்டை இழந்து அவர்களும் திடீரென அந்த ஆவேச ஆட்டத்தில் இணையத் தொடங்கினர். இந்த இடைவிடாத கட்டாயப்படுத்தப்பட்ட நடனத்தால் பலர் கடுமையான நீரிழப்பு, கட்டுப்படுத்த முடியாத சோர்வு, பக்கவாதம் மற்றும் இதயத் துடிப்பு நின்று போதல் போன்ற கொடிய விளைவுகளால் பாதிக்கப்பட்டனர். நோயின் தீவிரம் உச்சத்தை அடைந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் சுமார் பதினைந்து உயிர்கள் வரை இந்த நடன மரணங்களுக்கு பலியாகின என்று வரலாற்றுப் பதிவுகள் சான்றளிக்கின்றன. அந்த மர மேடை ஒரு சிகிச்சை மேடையாக அல்லாமல் ஒரு மரண மேடையாகவே மாறியது.
இந்த நடனக் கொள்ளை நோய்க்கான உண்மையான காரணம் இன்றுவரை விவாதத்திற்குரியதாகவே உள்ளது. இருப்பினும் வரலாற்று ஆசிரியர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் சில முக்கிய கோட்பாடுகளை முன்வைக்கின்றனர். எயோம் கோட்பாடு ஒன்று புள்ளி. இன்று அறிவியலாளர்களாலும் வரலாற்றாசிரியர்களாலும் மிகவும் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கோட்பாடு மாஸ் சைக்கோஜெனிக் இல்னஸ், அதாவது சமூக உளவியல் நோய் என்பதாகும். இந்த கோட்பாட்டின்படி ஒரு சமூகத்தில் வாழும் மக்கள் தாங்கிக் கொள்ளவே முடியாத அளவிற்கு மன அழுத்தத்தையும் விரக்தியையும் தீராத அச்சத்தையும் எதிர்கொள்ளும்போது அந்த கொடிய மன உளைச்சலே உண்மையான உடல் ரீதியான அறிகுறிகளாக வெளிப்படும். ஆயிரத்து ஐநூற்று பதினெட்டாம் ஆண்டிற்கு முந்தைய காலகட்டம் ஸ்ட்ராஸ்பர்க் பகுதி மக்களுக்கு மிகவும் கொடூரமானதாகவே அமைந்திருந்தது. பல ஆண்டுகளாக தொடர்ந்த கடுமையான பஞ்சம், எலும்பை உறைய வைக்கும் வறுமை மற்றும் சிபிலிஸ், பெரியம்மை, தொழுநோய் போன்ற பயங்கரமான நோய்களின் தொடர் தாக்குதல்கள் என அம்மக்கள் சொல்லொணாத் துயரத்தில் மூழ்கியிருந்தனர். இந்த தொடர்ச்சியான துன்பங்களும் விரக்தியும் மரண பயமும் மக்களின் மன உறுதியை முற்றிலுமாகச் சிதைத்து அவர்களை ஒருவிதமான கூட்டு மனவெழுச்சிக்கு மாஸ் ஹிஸ்டீரியா ஆட்படுத்தியிருக்கலாம். இந்தச் சூழலில் ஃப்ரா ட்ராஃபியாவிடம் தற்செயலாக வெளிப்பட்ட அந்த வெறித்தனமான ஆட்டம் ஏற்கனவே மனதளவில் விளிம்பு நிலையில் இருந்த மற்றவர்களுக்கு ஒரு உளவியல் தீப்பொறியாக செயல்பட்டிருக்கலாம். அது ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு தொற்றிக் கொள்ளும் உடல் ரீதியான நோயைப் போலவே உளவியல் ரீதியாக பரவி ஒரு மாபெரும் சமூக பெருமருட்சியாக உருவெடுத்திருக்கலாம். மற்றொரு வலிமையான அறிவியல் கோட்பாடு எர்காட் விஷம், எர்காட் பாய்சனிங் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. அக்காலத்தில் ஸ்ட்ராஸ்பர்க் மக்களின் முக்கிய உணவாக இருந்த ரை போன்ற தானியங்களின் மீது கிளாவிசெப்ஸ் பர்பூரியா என்ற ஒரு வகை நச்சுப் பூஞ்சை சில சமயங்களில் வளரக்கூடியது. இந்த நயவஞ்சகமான பூஞ்சை கலந்த தானியங்களால் செய்யப்பட்ட ரொட்டியை மக்கள் அறியாமல் உண்பதால் எர்காடிசம் என்ற கொடிய நோய் ஏற்படும். இந்த நோயின் அறிகுறிகள் மிகவும் பயங்கரமானவை. அது கடுமையான தசைப்பிடிப்புகளையும் நரம்பு மண்டலத்தை தாக்கி வலிப்புகளையும் மனதை குழப்பி விசித்திரமான மாயத்தோற்றங்களையும் உருவாக்கும். இந்த அறிகுறிகள் நடனக் கொள்ளை நோயின் சில வினோதமான அம்சங்களுடன் ஆச்சரியமூட்டும் வகையில் ஒத்துப்போகின்றன. இருப்பினும் இந்த கோட்பாட்டிலும் பலவீனமான புள்ளிகள் உள்ளன. ஏற்காட் விஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் பொதுவாக ஒருங்கிணைந்து இவ்வளவு நீண்ட நாட்களுக்கு சோர்வின்றித் தொடர்ந்து நடனமாடுவது என்பது சாத்தியமற்றது என்று பல நிபுணர்கள் உறுதியாக வாதிடுகின்றனர். மேலும் எர்காடிசத்தின் மிக முக்கிய அறிகுறியான உடலின் இரத்த ஓட்டத்தை தடுத்து கை, கால் போன்ற உறுப்புகளை மெல்ல மெல்ல அழுகச் செய்யும் கேங்கிரீன் ஏற்பட்டதாக எந்தவொரு வரலாற்றுப் பதிவுகளிலும் குறிப்பிடப்படவில்லை. இதுவே எர்காட் கோட்பாட்டின் மீதான ஒரு பெரிய சந்தேகமாக நீடிக்கிறது. இறுதி கோட்பாடு அந்த காலகட்டத்தின் ஆழமான மத நம்பிக்கைகள் மற்றும் சடங்குகளின் வழியே மற்றொரு விளக்கமும் முன்வைக்கப்படுகிறது.
அக்காலத்தில் புனித விட்டஸ் என்ற புனிதரின் கோபத்திற்கும் அவரது சாபத்திற்கும் தான் இதுபோன்ற கட்டுப்பாடற்ற வெறித்தனமான நடன நோய்களை ஏற்படுத்தும் சக்தி இருப்பதாக ஐரோப்பிய மக்களிடையே ஒரு ஆழமான, அசைக்க முடியாத நம்பிக்கை வேரூன்றியிருந்தது. ஒருவேளை தொடக்கத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புனித விட்டஸின் சாபத்திலிருந்து தங்களை காத்துக்கொள்ள வேண்டிக் கொள்ளும் ஒருவிதமான தீவிர மதச் சடங்கில் ஈடுபட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. புனிதரின் கவனத்தை ஈர்த்து அவரிடம் கருணையை வேண்ட தாங்கள் தொடங்கிய அந்த பக்தி நடனம் நாளடைவில் அவர்களின் கட்டுப்பாட்டை மீறி ஒரு கட்டுக்கடங்காத கூட்டு வெறியாட்டமாக மாறியிருக்கலாம். இந்த கோட்பாட்டிற்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக நோய் அதன் உச்சக்கட்டத்தை அடைந்து மற்ற எல்லா முயற்சிகளும் தோல்வியடைந்த போது நகர அதிகாரிகளே பாதிக்கப்பட்டவர்களை வோஜஸ் மலைப்பகுதியில் அமைந்திருந்த புனித விட்டஸின் ஆலயத்திற்கு ஒரு திருயாத்திரையாக அழைத்துச் சென்றனர். அங்கே அந்த புனித சந்நிதியில் அவர்கள் தங்கள் அவர்கள் தங்கள் பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு கண்ணீருடன் ஜெபித்தார்கள். ஆகஸ்ட் மாதத்தின் இறுதியில் பல வார காலத் துயரத்திற்குப் பிறகு ஒரு கசப்பான உண்மையை நகர அதிகாரிகள் உணர்ந்தனர். தாங்கள் சிகிச்சை என்று நம்பிச் செய்த அத்தனை செயல்களும் நோயின் தீவிரத்தை அதிகப்படுத்துகிறதே தவிர ஒரு துளியும் குறைக்கவில்லை. இந்த தாமதமான ஞானோதயத்தின் விளைவாக தங்களின் முந்தைய அணுகுமுறையை முழுவதுமாக மாற்றிக்கொண்டனர். பொது இடங்களில் நடனமாட கடுமையான தடை விதிக்கப்பட்டது. வெறியாட்டத்தை தூண்டிய இசைக்கலைஞர்கள் உடனடியாக திருப்பி அனுப்பப்பட்டனர். நகரம் அமைதியானது. ஆனால் அந்த அமைதிக்குப் பின்னால் நூற்றுக்கணக்கான கேள்விகள் புதைந்து கிடந்தன. உண்மையில் அன்று என்னதான் நடந்தது? அது பஞ்சத்தாலும் வறுமையாலும் ஏற்பட்ட ஒரு மாபெரும் சமூக மன அழுத்தத்தின் வெளிப்பாடா? அல்லது ரொட்டியில் கலந்திருந்த எர்காட் எனும் பூஞ்சையின் விஷம் மாயத்தோற்றங்களையும் கட்டுப்படுத்த முடியாத தசை இழுப்புகளையும் உண்டாக்கியதா? அல்லது புனித விட்டஸின் பெயரால் நடத்தப்பட்ட ஏதோ ஒரு மதச் சடங்கு பக்தியின் உச்சத்தில் கட்டுப்பாட்டை இழந்து போனதா? ஐநூறு ஆண்டுகளைக் கடந்தும் இந்த கேள்விகளுக்கு யாரிடமும் உறுதியான பதில் இல்லை. ஆயிரத்து ஐநூற்று பதினெட்டின் நடனக் கொள்ளை நோய் மனித உடலுக்கும் மனதுக்கும் உள்ள ஆழமான சிக்கலான பிணைப்பை பற்றி நமக்கு உணர்த்தும் ஒரு வரலாற்றுப் பாடமாகவே இன்றும் நிலைத்திருக்கிறது. ஒரு சமூகத்தின் தீராத துயரம் எப்படி ஒரு விசித்திரமான உடல் ரீதியான வெளிப்பாடாக மாறும் என்பதற்கு இதுவே மிக தீவிரமான சான்று. அந்த நடனம் நின்றுவிட்டது. ஆனால் அது எழுப்பிய மர்மம் இன்னும் நின்றபாடில்லை. இதுபோன்ற காலத்தின் புழுதியில் மறைந்து போன மர்மங்களையும் விடை தெரியாத வரலாற்று நிகழ்வுகளையும் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள நீங்கள் விரும்பினால் எங்கள் யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் அந்த பெல் ஐகான் அழுத்துவதன் மூலம் நாங்கள் பதிவிடும் ஒவ்வொரு காணொளியும் உங்களை உடனடியாக வந்தடையும். அடுத்த காணொளியில் மற்றுமொரு புதிரான கதையுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.